ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அந்த ராமன் உங்களை காக்கட்டும். நான் உன்னை கவனித்து வருகிறேன். ஏதோ பெரிதாக நடந்தது போல யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி என்ன நேர்ந்தது? நீ அதை சொல்ல தயங்கினாலும் நான் அறிவேன். தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டு இருக்காதே. கவலைகளுக்கு இடம் தராதே. ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்காது. மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் நீந்தி கொண்டு வந்துவிடலாம். நீயோ இவை அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். நீ எனது செல்ல பிள்ளை. உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. கவலைப்படாமல் இரு. என்னை தாண்டி என்னை மீறி எதுவும் நடக்க விடமாட்டேன். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்க விடமாட்டேன். அப்பா, நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. தன்னம்பிக்கையோடு இரு. கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்து விட்டால் பிறகு நான் எதற்கு தண்டத்திற்காய் இருக்கிறேன்? கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன், பாதுகாப்பேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீ எல்லாம் எங்கே வளரப் போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று கடவுளிடம் சொல்லாதே. ஏனென்றால் அத்தகைய சோதனையை அனுப்பி வைத்ததே கடவுள்தான்.
ஏன் அப்பா என்னிடம் இவ்வாறு கூறுகிறீர்கள் என்று கேட்கிறாய். பிறகு உன்னுடைய கர்ம வினை பலன்களை எப்படி என்னால் குறைக்க முடியும்? அதை குறைக்க வேண்டும் என்பதற்காக தான் உன்னால் எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு மட்டும் கஷ்டத்தை கொடுக்கிறேன். இந்த கஷ்டம் என்பது நிச்சயமாக வெறும் சாதாரணமாக இப்போது இருக்கக்கூடிய இந்த நாட்களுக்கானது மட்டும்தான். அதை தாண்டி ஒரு நாள் கூட நிச்சயமாக வராது. நீ எதை செய்தாலும் எந்த காரியத்தை முடித்தாலும் அனைத்தும் நான் என்று கூறிக்கொண்டிருக்கிறாய். அந்த எண்ணத்தை உடனடியாக உன் மனதில் இருந்து அகற்றிவிடு. நான் நான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா, அந்த நான் யார் என்று சற்று உள்ளே பார். இந்த நான் என்னும் என்ன விருத்தி எங்கிருந்து வருகிறது என்று கவனத்தை உள்முகமாக திருப்பு. இந்த உடலை நான் என்று சொன்னால் தூக்கத்தில் உடலை குறித்த நினைவே இல்லையே, ஆனால் சுகமாக தூங்கினேன் என்று மறுநாள் சொல்கிறார். அப்போது இந்த தூக்கத்தை யார் அனுபவித்தது? விழித்திருக்கும் போது இந்த நான் உள்ளது. உடலும் உலகமும் மறைந்த தூக்கத்திலும் இந்த நான் என்பது இருக்கிறது. எனவே இந்த நான் என்னும் உணர்வு எங்கு உற்பத்தி ஆகிறது என்று தேடினால் மெல்ல இந்த நான் தன்னுடைய பிறப்பிடமான ஆத்மாவிற்குள் சென்று ஓடி ஒளிந்துவிடும். நான் தான் என்ற அகந்தையை அகற்றுங்கள். எதற்காகவும் எப்போதும் கவலைப்பட வேண்டாம். நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். உன்னை சுற்றி எத்தனையோ சூழ்ச்சிகள் உன்னை கீழே தள்ளிவிடலாம் என்று சாதாரணமாக நினைக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு எல்லாம் தெரியவில்லை, உனக்கு பின்னால் மிக பெரிய தூணாக நான் இருக்கிறேன் என்று. நீ வேண்டியது இன்னும் நிறைவேறவில்லை என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். ஆனால் நீயோ நிறைவேறவில்லை என்ற ஆதங்கத்தில் என்னிடம் உனக்கு கோபம், ஏதேதோ பேசுகிறாய். உனக்கு நான் மட்டுமா குழந்தை? கோடான கோடி குழந்தைகள் உனக்கு. நான் இல்லை என்றால் உனக்கென்ன கவலை என்கிறாய். தயவு செய்து இந்த வார்த்தைகளை இனி உபயோகப்படுத்தாதே. தாய்க்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எல்லாரும் சமமே. நான் உன் தாய் அல்லவா? நான் பொறுக்கி எடுத்த வைரக்கல்லில் நீயும் அடக்கம். உனது வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். அதற்கான காலம் கைகூடி வந்துவிட்டது. அமைதியாக இரு. உன் அனைத்து காரியங்களும் நான் முன்னின்று நடத்துவேன். இது சத்தியம்.
ஒரு விஷயம் உனக்காக தாமதமாகிறது என்றால் அதைவிட மிகச் சிறந்த விஷயத்தை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன் என்று அர்த்தம். சில விஷயங்களை நீ அப்படியே விட்டுவிடுவது நல்லது. தேவையில்லாமல் உன்னுடைய மனதிற்குள்ளேயே போட்டு குழப்பிக் கொண்டிருந்தால் அது சரிப்பட்டு வராது. சில காலங்களில் நீ நீயாக இல்லை, என்னால் அதை உணர முடிகிறது. ஆனால் அதை ஏன் என்றுதான் நான் இங்கு கேட்க வந்திருக்கிறேன். அப்படி ஒரு விஷயம் வேண்டாம். நீ ஒரு விஷயத்தை மிகவும் தீவிரமாக தெளிவாக யோசிக்கிறாய் என்றால் அந்த விஷயத்தை பற்றி நீ தெளிவாக போகிறாய் என்று அர்த்தம். ஆனால் அந்த ஒரு விஷயத்தில் தெளிவை கண்டு நீ என்ன செய்ய போகிறாய்? எதுவாக இருந்தாலும் காலம் என்ன முடிவு செய்திருக்கிறதோ அதுதான் நடக்கும். நீ எத்தனை முறை முட்டினாலும் சரி, மோதினாலும் சரி, அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத கஷ்டங்களும் துக்கங்களும் கேட்க முடியாத வார்த்தைகளும் வேண்டவே வேண்டாம். அதனால் இதை இப்படியே விட்டுவிடு. உன்னுடைய வாழ்க்கை என்றும் பொற்காலம் உனக்காக காத்திருக்கிறது. உன்னுடைய கடமைகளை செய்ய உனக்கு உதவ நிறைய மனிதர்கள் வருவார்கள். என் வாழ்க்கையை விட்டு இப்படிப்பட்ட ஒரு நபர் சென்று விட்டார், மீண்டும் இதை போல ஒருவர் வருவாரா? இவர் அளவுக்கு நம் மீது அன்பு காட்டுவார்களா என்று எல்லாம் யோசிக்க தோன்றலாம். ஆனால் அந்த இடத்தில்தான் சர்வ சக்தி வாய்ந்தவனாக நான் என்னுடைய சக்தியை முழுக்க முழுக்க பயணிக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அதைவிட இருநூறு சதவீதம் உன்னை நன்றாக பார்த்துப்படியாக ஒரு நபரை உன்னை தேடி வரச் செய்வேன். இப்படிப்பட்ட மிகப்பெரிய உண்மையில் உனக்கு நம்பிக்கை வரவில்லை என்றால் காத்திருந்து பார். உன்னுடைய வாழ்க்கை இப்போது பாலைவனமாக இருக்கலாம், ஆனால் எதிர்காலத்தில் பூத்து குலுங்கும் வண்ணச் சோலையாக மாறப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்போது இருக்கும் நாட்களை பிற்காலத்தில் நினைத்து பார்த்து இப்படி ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையிலும் இருந்ததா என்று யோசிப்பாய். பிறகு அதை நினைத்து நீயே ஒரு இரண்டு நிமிடம் சிரித்து கொண்டு அதை கடந்து சென்று விடுவாய். ஆனால் அதில் இருக்கக்கூடிய பாடம் மிகவும் சக்தி வாய்ந்த பாடம். வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள்.
எப்படி இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையை நான் சந்தோஷமாக வாழுவேன் என்று மட்டும் நீ எடுத்துக்கொள். எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், யார் வேண்டுமானாலும் உன்னை விட்டு போகட்டும், ஏன் உன்னுடைய உடம்பிலேயே எந்த பாகம் வேண்டுமானாலும் இருக்கட்டும், இல்லாமல் போகட்டும், நான் சந்தோஷமாக வாழ்வேன் என்ற அந்த மனநிலையை மட்டும் உன்னுடைய மனதில் வைக்க தொடங்கினால் உன்னுடைய மனதில் ஏற்படும் நம்பிக்கைக்கு அளவே இருக்காது. உனக்கான உனக்கான பலவீனம் நீயாக மட்டும்தான் இருக்க வேண்டும், வேறு யாராகவும் இருக்கக்கூடாது. உனக்கான பலவீனம் நீ மட்டும்தான். நீ நினைத்தால் மட்டும்தான் நீ உன்னை பலவீனப்படுத்த முடியும். அதை தாண்டி வேறு எவர் நினைத்தாலும் என்னை பலவீனப்படுத்த முடியாது என்ற மனப்போக்கிற்கு நீ வா. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அவ்வளவு பெரிய வெற்றி உனக்கு காத்திருக்கும். அதற்காக நான் தான் என்று தலைகணத்தை பிடித்து ஆடக்கூடாது. நானும் சந்தோஷமாக இருக்கிறேன், எனக்கு எது இல்லை என்பது என்று யோசிப்பதை விட இதெல்லாம் எனக்கு இருக்கிறது என்று நினைத்து சந்தோஷப்படுவதுதான் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய மிக எளிய வழி. இல்லையே என்று நினைத்து கவலைப்படுவதை விட இருக்கிறது என்று நினைத்து சந்தோஷப்படு. அதில் ஒரு ஆனந்தம் இருக்கிறது, ஒரு அற்புதம் இருக்கிறது. கடவுள் அந்த இடத்தில் முழு அனுகிரகத்துடன் சிம்மாசனம் போட்டு அமர்கிறார். அப்போது அந்த கடவுள் உன்னிடம் விருப்பமாக உரையாடுகிறார். அந்த உரையாடல்களுக்கிடையே நீ எப்படிப்பட்டவர் என்று உனக்கே தெரிய வைக்கிறார். இந்த உரையாடல் மிக மிக முக்கியமானது. அதனால் சந்தோஷமாக இருக்க தொடங்கு. எந்த நொடியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, சிரித்துக்கொண்டே அதை கையாள தொடங்கு. என் பரிபூரண அன்பும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் உயிரான செல்ல குழந்தை நீ. இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.
அந்த ராமன் உங்களை காக்கட்டும். நான் இந்த ஷீரடியில் தான் இருக்கிறேனே தவிர உன்னை கண்டுக்காமல் என்னைக்கும் நான் இருந்ததே இல்லை. உன்னை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் என்னுடைய கண்ணின் மணியைப் போல நான் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். ஷீரடி என்னும் புண்ணிய தலத்தில் எவன் ஒருவன் காலடி எடுத்து வைக்கிறானோ அவனுடைய எல்லா கஷ்டங்களும் அந்த நொடியே விலகிவிடும்.
எப்பேற்பட்ட சங்கடமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, இந்த ஷீரடி படிக்கட்டில் தன்னுடைய பாதங்கள் என்று படுகிறதோ அந்த நொடியே எல்லாம் மாறிவிடும். உன்னுடைய தேவையில்லாத கஷ்டங்கள், நீ போராடி போராடி தீர்க்க முடிந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிய போகிறது. உன்னுடைய வாழ்க்கை வசந்த காலம் என்னும் மிக பெரிய கடலாக மாறப்போகிறது. இது இன்னும் சற்று நாட்களில் நடந்தே தீரும். உன்னுடைய மனது சஞ்சலம் இல்லாமல் என்னை பார்க்க வேண்டும் என்ற பக்தியுடன் நீ இத்தனை தூரம் தாண்டி என்னை பார்க்க வந்திருக்கிறாய். உன்னை நான் எப்படி வெறும் கைகளோடு அனுப்புவேன்? நிச்சயமாக மாட்டேன். நீ ஏதோ ஒரு இடத்தில் இருந்து எத்தனையோ மைல்கள், எத்தனையோ கடல்களை தாண்டி நீ என்னிடம் வந்திருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னை கைவிட்டு விடுவேனா என்ன? நிச்சயமாக கிடையாது. நீ வரும்பொழுது வேண்டுமானால் உன்னிடம் இருந்த கொஞ்ச நெஞ்ச பணத்தையும் செலவழித்து இந்த இடத்திற்கு வந்திருக்கலாம். ஆனால் இங்கிருந்து செல்லும் பொழுது மூட்டை மூட்டையாக தங்கத்துடனும் வைரத்துடனும் புகழுடனும் நீ திரும்ப செல்வாய். அதற்கான வேலையை நான் என்றோ பார்க்க தொடங்கிவிட்டேன். என்னுடைய குழந்தை என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும். ராஜ கம்பீரமாக மிக பெரிய கிரீடம் அணிந்து உன்னை என்னுடைய பிள்ளை போல், என்னுடைய பிள்ளையாகவே என்னுடைய அருகில் உனக்கு ஒரு சிம்மாசனத்தை வைத்துவிட்டு உன்னை அதில் அமர வைப்பேன். எல்லோரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன்னை உயர்த்த போகிறேன். காலம் செய்த சில கோலங்களால் உன்னுடைய வாழ்க்கையே மாறிவிட்டது. அது எனக்கு நன்றாக தெரியும். நீ எத்தனை கஷ்டங்கள் பட்டிருக்கிறாய், எத்தனை முறை அழுதிருக்கிறாய், எத்தனை முறை யாருக்கும் தெரியாமல் அழுதிருக்கிறாய். இவைகளை எல்லாம் நான் ஒவ்வொரு நொடியும் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். யாருக்கும் தெரியாது என்று உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்குடன் நீ யாருக்கும் தெரியாது என்று வைத்துக் கொள்ளலாமே தவிர இந்த அப்பாவிடம் நீ எதையும் மறைக்கவே முடியாது. நீ எத்தனையோ நபர்களிடம் தேவையில்லாத பேச்சுகளை வாங்கி இருக்கிறாய். தேவையில்லாத சங்கடங்களும் கஷ்டங்களும் உன்னை வாழ்க்கையில் இருந்தே துரத்திவிட வேண்டும் என்று அத்தனை முயற்சி செய்தன. இருந்தாலும் என் அப்பா இருக்கிறார் என்ற மனதிடத்துடன் நீ இப்பொழுது எழுந்து நிற்கிறாய், பார்க்கிறாய். அதற்கு நானும் உனக்கு கை கொடுத்து விட்டேன்.
இனி நீ எழுந்து நிற்க வேண்டிய காலம். குழந்தை போல தவழ்ந்து தவழ்ந்து சென்றது எல்லாம் போதும். நீயும் எழுந்து நடக்க துவங்க போகிறாய். இந்த உலகத்தை இன்னொரு கை பார்க்க போகிறாய். இந்த ஷீரடி வந்ததன் மூலம் உனக்கு மிக பெரிய மாற்றங்களை நான் நடத்தி தரதான் போகிறேன். ஆனால் நீ இப்போது கூறலாம், நான் ஷீரடியே வரவில்லையே அப்பா, பிறகு ஏன் இப்படி கூறுகிறீர்கள் என்று. எவன் ஒருவன் மனதார என்னை மனதில் நிலை நிறுத்தி தியானிக்கிறானோ அவன் ஒரு முறைக்கு பதிலாக பத்து முறை ஷீரடிக்கு வந்து சென்றான் என்பது அர்த்தம். உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி என்னை மனதில் வைத்து நீ தியானம் செய்ய தொடங்குகிறாய் என்றால் தினமும் நீ ஷீரடியிலேயே வாழ்கிறாய் என்று அர்த்தம். நான் உன்னுடைய மனதில் வந்து குடியிருந்து விட்டேன் என்பது அர்த்தம். நான் எந்த இடத்தில் வசிக்கிறேனோ அந்த இடம்தான் ஷீரடி. ஆயிரம் மைல்களை கடந்து நீ கஷ்டப்பட்டு வந்தால் மட்டும் அது ஷீரடி அல்ல. உன்னுடைய மனதில் எந்தவித சஞ்சலமும் இல்லாமல், எந்தவித கேவலமான விஷயங்களும் உன்னுடைய மனதில் நீ நினைக்காமல், என்னை மனதில் நிலைநிறுத்தி கொண்டு எப்பொழுது நீ தியானிக்க தொடங்குகிறாயோ உன்னுடைய மனம் ஆழ்ந்த கடலரை போல மிகவும் அமைதியாக மாறும். பிறருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று தானாக தோன்றும். இவையெல்லாம் நடக்க தொடங்கிவிட்டால் நீ பரிசுத்தனாக மாறிவிட்டாய் என்பது அர்த்தம். எல்லோருக்கும் ஒரு காலம் வரும். அந்த காலத்திற்காக எல்லோரும் காத்திருக்க வேண்டும். ஆனால் உனக்கான காலம் இந்த நொடியில் இருந்து நான் துவங்கி வைக்கிறேன். பயமே வேண்டாம். உன்னுடைய அப்பா இரண்டு பக்கமும் இரண்டு போர் யானைகளை உனக்கு தந்தமாக தூணாக நிறுத்தி வைத்திருக்கிறேன். இவைகளை தாண்டி உன்னை எவனோ அலையும் தொட்டு பார்க்க முடியாது. எத்தனை கஷ்டங்களை வேண்டுமானாலும் நீ பார்த்திருக்கலாம். ஆனால் இந்த ஒரு உயரத்தை நீ அடைவாய் என்று உன்னுடைய கனவில் கூட நீ நினைத்து பார்த்திருக்க மாட்டாய். ஆனால் உயரதான் போகிறாய். ஒரு கல் சிலையாவதும் இல்லையெனில் அது படிக்கட்டாக மாறுவதும் அது வாங்கக்கூடிய அடியில்தான் இருக்கிறது. தன்னுடைய சிற்பி ஒரு கல்லை செதுக்க தொடங்கினால் அந்த கல் எத்தனை அடிபடும் என்பதை யோசித்துப்பார். அத்தனை அடிபட்டு அந்த கல் ஒரு சிலையாகிறது. அந்த சிலை எத்தனையோ சாமி அறைகளில் வைத்து பூஜிக்கின்றனர்கள். என்னால் வலியே தாங்க முடியாது என்று சூசம சூசகமாக உன்னை நீ வைத்து கொண்டால் நிச்சயமாக நீ எல்லோரும் உன்னை ஏறி மிதித்து போகக்கூடிய ஒரு படிக்கட்டாக தான் மாறுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நீ வாழ்க்கையில் அடிபட தயாராக இரு. ஒவ்வொரு அடியும் உன்னை பத்து அடிகளாக உயர்த்தும். மேலே செல்ல உன்னுடைய கை ஓங்கி உன்னுடைய நிலைமையில் இருந்தவர்களுக்கு நீ உதவ வேண்டும் என்று நீ நினைக்கும் அளவிற்கு உன்னை நான் உயர்த்த போகிறேன். இந்த ஒரு நொடி என்னை மனதில் நினைத்து எனக்கு ஒரு விளக்கு ஏற்று. விளக்கை ஏற்றிவிட்டு இந்த பதிவை முழுவதும் நீ கேள். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை இருட்டறையில் இருப்பது போன்று இருக்கிறது அல்லவா? இந்த விளக்கை ஏற்றிவிட்டு என்னை பார்த்து கொண்டு இந்த பதிவை நீ கேட்பதன் மூலம் அத்தனை இருட்டிலும் ஒரு சிறிய வெளிச்சத்தை வைத்து விரட்டி விடலாம். அதே போல இந்த விளக்கினுடைய வெளிச்சத்தை வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை இருட்டுகளையும் நான் ஒழித்து கட்டப் போகிறேன். இதை நீ இப்பொழுதே செய்தாக வேண்டும். நீ என்ன செய்வாய் என்று எனக்கு தெரியாது. ஆனால் இது இந்த அப்பாவுடைய அன்பு கட்டளை. நீ இதை தடுக்க கூடாது, செய்யாமலும் போகக்கூடாது. ஏனென்றால் நான் உன்னுடைய அப்பா. எனக்கு உன்மேல் எல்லா உரிமையும் இருக்கிறது. உரிமை இல்லை என்று நீ என்னிடம் கூற முடியாது. என்னுடைய குழந்தை ஏதாவது ஒரு விஷயம் கேட்டால் நான் அதை உடனே தரவில்லை என்றால் நிச்சயமாக அந்த குழந்தை அடம் பிடிக்கும். ஆனால் அதற்காக அந்த குழந்தை கெட்டவர்கள் அல்ல. சில நேரத்தில் தானாகவே புரிந்து கொண்டு அதை வேண்டாம் என்று விட்டுவிடும். அதை போல உனக்கு சில விஷயங்களை நான் நிறுத்தி வைத்திருக்கிறேன். தக்க சமயத்தில் நீ அதற்கு தகுதியானவனாக மாறும் பொழுது அதை உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். இது சத்தியம். இது உன் அப்பாவின் வேத வாக்கு. இன்றில் இருந்து நினைத்துக்கொள். உன்னுடைய மனம்தான் ஷீரடி. அந்த இடத்தில் வந்து நான் குடியிருக்கலாமா? இப்படிக்கு ஓர் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்,
சாயிராம்.
ஓம் சாயிராம்.
சாயிராம்.
அன்பே
சாயிராம்.
பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.